யோகா மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பிரம்மதண்டு மூலிகை. இந்த பிரம்மதண்டு மூலிகை எதுக்கு பயன்படுது அப்படின்னா, கண் சார்ந்த ரோகங்கள், அதாவது கண் சிவப்பாகிறது, கண்ணில் ஓரமாக பூளை தள்ளுறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணலான்னா, ஒரு பத்து பூ எடுத்து நல்லா தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்தில் ஒரு பத்து பூக்களை போட்டு அதை ஊற வச்சிடணும். ஊற வச்ச பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த முகத்தை மட்டும் கழுவிக்கிட்டு வந்தாங்க அல்லது அந்த கண்ணை கழுவுனாங்க அப்படின்னாக்கா, தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த கண் சார்ந்த ரோகங்கள் அதெல்லாம் நிவர்த்தியாகும். இந்த பிரம்மதண்டு மூலிகையை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை காய வைக்கணும். காய வச்சு எரித்து சாம்பல் எடுக்கணும். அந்த எரித்து எடுத்த சாம்பலில் இருந்து நாம் வந்து ஒரு சத்து எடுக்கலாம், அதாவது உப்பு எடுக்கலாம். அப்படி எடுக்கக்கூடிய உப்பை வந்து ஒரு ரெண்டு அரிசி எடை அளவுக்கு பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு பால்லையோ அல்லது நெய்யிலையோ கலந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் வந்து இந்த பிரம்மதண்டு அப்படின்றது. இந்த பிரம்மதண்டில் இருக்கிறதுலே ஒரு மோசமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற முள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இந்த முள் வந்து நாம எரிச்சாலும் சாம்பல் ஆகாது, முள் அப்படியே தான் இருக்கும். அதனால வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எரிச்சு சாப்பிட்டாலும் அதே பலன் தானே, உப்பு எடுத்தாலும் அதே பலன் தானே அப்படின்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா முள் உள்ளே போய் தொண்டையில மாட்டிக்கும். அதனால கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த பிரம்மதண்டு அப்படின்றது. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.